Dhanya Balakrishnan ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக நான் செய்யும் தொழில் மேல் சத்தியம், கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் தமிழர்களை இழிவுபடுத்தும் விதமாக நான் கூறியதாக பகிரப்பட்டு வரும் கருத்து நான் கூறியதே அல்ல. 12 வருடம் முன்பு இது நடந்த போதே நான் இதை தெளிவுபடுத்த முயன்றேன். அதையே இப்பொழுதும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் அந்த பதிவை பதிவிடவோ இல்லை. அந்த ஸ்கிரீன்ஷாட் ஒரு ட்ரோல் செய்யும் நபரால் உருவாக்கப்பட்டு பகிரப்பட்டது. துரதிருஷ்டவசமாக இதை அது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க எவ்வளவு முயன்றும் என் சக்திக்குட்பட்டு என்னால் முடியவில்லை. இந்த 12 வருடங்கள் நான் இதை பற்றி பேசாமல் இருந்ததற்கு காரணம், அந்த சம்பவம் நடந்த சமயத்தில் என் மீது, என் குடும்பத்தின் மீதும் அச்சுறுத்தல்கள் அதிலிருந்து விலகி இருப்பதே எனக்கு சரி என்று பட்டது. இப்பொழுதும் அந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அந்த கருத்து நான் கூறியதே அல்ல. குறிப்பாக நான் என் சினிமா பயணத்தில் துவங்கியதே தமிழ் சினிமாவில் தான். தமிழ் சினிமாவில் வேலை செய்ய வாய்ப்பு கிடைத்தமைக்கு நான் என்றும் நன்றி பெறப்பட்டுள்ளேன். அப்பொழுதும் இப்பொழுதும் என் நெருங்கிய நண்பர்களில் பலரும் தமிழர்களே. அதனால் விளையாட்டு கூட இப்படி ஒரு கருத்தை சொல்ல நான் என் கனவிலும் நினைக்க மாட்டேன். என் ஆரம்ப காலத்தில் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு, ஊடகங்களுக்கு நான் கொடுத்த ஆதரவை இத்தனை வருடம் தொடர்ந்து நடிக்க எனக்கு ஊக்கம் அமைந்திருக்கிறது. மனிதாபிமான அடிப்படையில் நான் யாரையும் காயப்படுத்த விதத்தில் எந்தவித சொல்லையும் செயலையோ செய்யக்கூடியவள் அல்ல. இந்த சம்பவம் நடந்ததற்கு பின் நான் சில தமிழ் திரைப்படங்களுக்கு, குறிப்பாக ராஜா ராணி, நீதானே என் பொன் வசந்தம், கார்பன், சில தமிழ் வெப் சீரிஸில் நடித்துள்ளேன். அப்போது இது போன்ற எதிர்வினைகள் எதுவும் நேரவில்லை. சர்ச்சைக்குரிய இந்த கருத்து என்னுடைய இல்லை. குறிப்பாக என்றாலும் துரதிருஷ்டமாக என் பெயர் இதில் சம்பந்தப்பட்டு விட்டது. அதனால்தான் நான் தமிழ் மக்களிடம் முழு மனதாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என் பெயரை வைத்து உங்களை காயப்படுத்தும் விதமாக நடந்த செயலுக்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சர்ச்சைக்கு பின்னால் ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மற்றும் ரஜினிகாந்த் ரசிகர்கள் அனைவருக்கும் ஏற்பட்ட சிரமங்களுக்கு, மன உளைச்சலுக்கும் எனது மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதை செய்யவில்லை என்பதை நிரூபிக்க போதிய ஆதாரங்கள் இல்லாமல் தவித்துக் கொண்டு உங்கள் முன் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். என் தொழில் மேல் சத்தியம் செய்து நான் கூறும் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு என Dhanya Balakrishnan அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.